அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக தியாகம் செய்த நபித்தோழர்களுடைய வரலாற்றில் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாற்றை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். எத்தனையோ நபித்தோழர்களுடைய வரலாற்றை நாம் பார்த்தாலும் இந்த நபித்தோழருடைய வரலாறு என்னுடைய உள்ளத்திற்கு மிக நெருக்கமானது. அவருடைய ஈமானை நாம் அறியும் போது, அவருடைய தியாகத்தை நாம் அறியும் போது நம்முடைய ஈமானை பலப்படுத்த அது உதவி செய்யும். அல்லாஹ் அந்த வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவுடைய சந்தையில் விலை பேசப்படுகிறார். உம்மு அம் அன்மார் என்று அழைக்கக்கூடிய ஒரு பெண்மணி, ஹுசாஇ கோத்திரத்தை சார்ந்த, உயர்குல கோத்திரத்தை சார்ந்த மக்காவில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி அந்த சந்தைக்கு வருகிறார். அங்கே புத்தி கூர்மை உள்ள தெளிவான வாலிப வயதில் இருக்கக்கூடிய தன்னுடைய பட்டறையில் வாழ் செய்வதற்கான வேலையை கற்றுக் கொடுத்து அந்த வேலையை வாங்குவதற்கான ஒரு அடிமையை தேடுகிறார். அப்போது அவர்களுடைய கண்களில் படுகிறார் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களை விலை பேசுகிறார்கள். விலை கொடுக்கப்பட்டு அந்த அடிமையாக அவரை அழைத்துச் செல்கிறார்கள். அழைத்துச் செல்லும் போது கேட்டார்கள், உன் பெயர் என்ன என்று. அவர் சொன்னார், ஹப்பாப் என்று. உன்னுடைய தந்தை பெயர் அரத். எந்த எந்த ஊரை சார்ந்தவன் நீ? நஜித். அப்படி என்றால் நீ அரபிதானே? ஆம், நாம் அரபிதான். நான் தமீம் கோத்திரத்தை சார்ந்தவன். என்னுடைய கோத்திரத்தார்களுக்கும் இன்னொரு உயர்குல கோத்திரத்தார்களுக்கும் இடையே நடந்த சண்டையில் என்னுடைய கோத்திரத்தார் தோல்வி பெற்று தோல்வியுற்றார்கள். அதனால் அங்கு இருக்கக்கூடிய பெண்களையும் அங்கு இருக்கக்கூடிய வாலிபர்களையும் சிறுவர்களையும் அவர்கள் அடிமையாக்கினார்கள். அந்த அடிமையாக நான் மாறி மாறி இப்போது மக்காவுடைய சந்தையில் விலை பேசி உம்முடைய கரத்தில் நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். உம்மு அம் அன்மார் அவர்கள் அவர் அவர்களுடைய பட்டறையில் அழைத்துச் சென்று வாளை செய்யக்கூடிய பணியை அவருக்கு கொடுக்கிறார்கள். அவருடைய புத்தி கூர்மையால் மக்காவில் வாழ் செய்யக்கூடிய பணியாளர்களிலேயே மிகச்சிறந்த பணியாளராக ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு மாறுகிறார்கள். குறைஷி தலைவர்களுக்கு தலைவர்களுக்குள் மிகச்சிறந்த வாழ் செய்யக்கூடிய நபர் என்ற பெயரை ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு பெற்றுக் கொள்கிறார்கள். அவருக்கு இருபது வயதிற்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலையிலேயே ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அடிமையாக இருக்கக்கூடிய சூழலில் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை கேள்விப்படுகிறார்கள். இப்படி முஹம்மது என்று ஒரு மனிதர் பனு ஹாஷிமுடைய கோத்திரத்தார் கோத்திரத்தாடமிருந்து வந்திருக்கிறார். அவர் இறைவனை ஒருவன் என்று ஒருமைப்படுத்துகிறார், சிலைகளை பொய்ப்பிக்கிறார், அடிமைத்தனத்திலிருந்து சுவாச காற்றை சுவாசிப்பதற்காக மக்களை அழைக்கிறார் என்ற செய்தியை கேட்டவுடன் அவர்களுடைய உள்ளம் இயற்கையாகவே சத்தியத்தை சத்தியத்துடைய தேடலில் இருந்த காரணத்தால் அந்த சத்தியத்தை ஏற்பதற்கு தயாராகி அல்லாஹுடைய தூதரை சந்தித்து அல்லாஹுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார். அல்லாஹுடைய மார்க்கத்தை ஏற்ற ஆறாவது நபர்களில் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான். ஆறாவது இஸ்லாமை ஏற்ற இந்த நபர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கரத்தால் ஏற்றதற்கு பிறகு வெளிப்படையாகவே தான் முஸ்லிம் என்பதை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு கட்டுப்பட்டவன் என்பதை அறிவிக்கிறார். அல்லாஹு அக்பர். மக்கா குறைஷி தலைவர்கள் மத்தியில் அந்த பேச்சு பரவுகிறது. அவருடைய எஜமானி உம்மு அம் அன்மாரிடத்திலும் அந்த பேச்சு பரவப்படுகிறது. உம்மு அன்மார் அவருடைய அவருடைய அவர்களுடைய சகோதரி சிபாயை அழைக்கிறார். சிபாயை அழைத்து சொன்னார், நீ ஹப்பாபிடம் இடம் என்று செல் செல் சென்று அவரிடத்திலே கேள் இந்த செய்தியை குறித்து என்று. சிபா வருகிறார். வந்து கேட்க கேட்டார், ஹப்பாபே, ஒரு செய்தியை உம்மை பற்றி நாம் கேள்விப்படுகிறோம், அது உண்மையாக இருக்கக்கூடாது என்று கருதுகிறோம். ஹப்பாப் சொன்னார்கள், என்ன செய்தி அது? சொன்னார்கள், நீ முஹம்மதை, பனு ஹாஷிம் கோத்திரத்தை சார்ந்த முஹம்மதை ரசூலாக ஏற்றுக்கொண்டாயா? அவர் சொல்லக்கூடிய கொள்கையை ஏற்றுக்கொண்டாயா?
சொன்னார்கள், ஆம், நான் மதம் மாறவில்லை, நீ சொல்வதைப் போல் நான் ஏற்றுக்கொண்டேன். படைத்த இறைவன் ஒருவன் என்பதையும் நீங்கள் வணங்கக்கூடிய சிலைகளையும் தெய்வங்கள் பொய் என்பதையும் முஹம்மது அவர்கள் ரசூல் என்பதையும் நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்ன மாத்திரத்திலேயே சிபா கோபமடைந்து அவர்களோடு வந்த குறைஷி வாலிபர்களும் கோபமடைந்து அந்த பட்டளை பட்டறையில் இருக்கக்கூடிய இரும்பை கொண்டு ஹப்பாபை தாக்குகிறார்கள். அல்லாஹ்வுடைய தீனை விட்டு வெளியேறு என்று தாக்குகிறார்கள். லாத் உஸ்ஸாவை தான் நீ வணங்க வேண்டும் என்று தாக்குகிறார்கள். அவரை அந்த சுடு மண்ணில், பாலைவன மண்ணில் இழுத்து இழுத்து வந்து அங்கு இருக்கக்கூடிய எல்லோரும் ஹப்பாபை அடிக்கிறார்கள். அவருடைய ரத்தம் அவருடைய உடம்பிலிருந்து வெளியேறி அவர் மயக்கமாகக்கூடிய சூழல் வரை ஹப்பாப் அல்லாஹ்வுடைய தீனுக்காக தாக்கப்படுகிறார், கொடுமைப்படுத்தப்படுகிறார். அந்த இரும்பு ஆடைகளை கொண்டு அவரை அணிவித்து அந்த பாலைவன சூட்டோடு சூட்டாக அவருடைய உடம்பை பொசுக்குகிறார்கள். ஹப்பாப் மூர்ச்சையாகிறார். உணவில்லாமல் தண்ணீர் இல்லாமல் அவரை தடுத்து வைக்கிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். இன்னும் ஹப்பாப் அல்லாஹ்வுடைய தீனில் உறுதியாக இருப்பதை பார்த்தவுடன் நெருப்பு கங்குகளை கொண்டு, சுப்ஹானல்லாஹ், இந்த செய்தியை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். நெருப்பு கங்குகளை கொண்டு அவருடைய முதுகில் சூடு காட்டி அவருடைய முதுகில் உள்ள தோள்கள் அனைத்தையும் உருக்குகிறார்கள், நெருப்பில் இரும்பை உருக்குவதைப் போல். பின்னால் காலத்திலே உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்திலே ஹப்பாபை உமர் சந்திக்கும் போது, அவர்கள் சந்தித்த சோதனையை பற்றி கேட்கும் போது எதுவும் பதில் கூறாமல் ஹப்பாப் தன்னுடைய ஆடையை திறந்து உமர் அவர்களுக்கு காண்பித்தார்கள். உமர் அதை பார்த்தவுடன் அழ ஆரம்பித்தார்கள். அவருடைய முதுகில் தோள்களே இல்லை. அல்லாஹ் அக்பர். நெருப்பு பொசுக்கப்பட்டு முதுகில் உள்ள தோள்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தீனுக்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக அர்ப்பணித்திருந்தார்கள். ஹப்பாப் கொடுமைப்படுத்தப்படுகிறார், கொடுமைப்படுத்தப்படுகிறார். அவருடைய எல்லாம் தடுக்கப்படுகிறது. ஆசிபின் வாயில் என்று அழைக்கக்கூடிய ஒரு அரபியிடத்தில் செல்கிறார்கள். அவர்கள் ஹப்பாபிடமிருந்து கடன் வாங்கியிருந்தார்கள். ஆசிபின் வாயிலை பார்த்து கேட்டார்கள், எனக்கு எனக்கு கொடுக்க வேண்டிய கடனை கொடு. அவர் சொன்னார், நீ முஹம்மதை பொய்ப்பித்து விடு, நான் உன்னுடைய கடனை கொடுக்கிறேன். ஹப்பாப் சொன்னார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, அவருடைய ஈமானிய உறுதியை பாருங்கள், நீ மரணித்து மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டாலும் நான் முஹம்மதை ஒருபோதும் பொய்ப்பிக்க மாட்டேன். அப்படியா? அப்படி என்றால் நான் மரணித்து எனக்கு உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டு எனக்கு அப்போது செல்வம் உருவாகும், அப்போது குழந்தைகள் உருவாகும், அப்போது உன்னுடைய கடனை தீர்க்கிறேன், இப்போது சென்று விடு என்று சொல்லிவிடுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா மரியமுடைய எழுபத்தி ஏழாவது வசனம் முதல் இறக்குகிறான். கஃப் காஃபிர் அந்த இறை மறுப்பாளர்களை நபியை நீங்கள் பார்த்தீரா? இப்படி அவர்களுக்கு குழந்தை கொடுக்கப்பட்டால், இப்படி அவர்களுக்கு செல்வம் கொடுக்கப்பட்டால் இதை செய்வோம் என்கிறார்கள். இவர்களுக்கு என்ன மறைவான ஞானம் இருக்கிறதா என்று அல்லாஹ் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த செய்தியை குறித்து வசனம் இறக்குகிறான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட நபித்தோழர், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நபித்தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் அக்பர். அந்த அந்த செல்வந்தவருடைய தியாகத்தை பாருங்கள். பிலாலை விடுதலை செய்தார்கள். அது போலவே அடிமைத்தனத்திலிருந்து ஹப்பாப் அவர்களை அவர்களுடைய எஜமானிடத்திலே விலை பேசி ஹப்பாபை விடுதலை செய்தார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறார்கள். ஹப்பாப் சந்தித்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுடைய சிரமங்களை நீங்கள் பார்க்கவில்லையா? எங்களுடைய உடம்பை பாருங்கள், எங்களுடைய இரத்தங்களை பாருங்கள், நாங்கள் படக்கூடிய கஷ்டங்களை இன்னல்களை பாருங்கள். அல்லாஹ்வுடைய ரசூலே, எங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே உதவி கேட்டு நீங்கள் பிரார்த்தனை செய்ய மாட்டீர்களா என்று அந்த ஏக்கத்தோடு அந்த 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 முஸ்லிம் ஏழைகளுடைய கண்ணீரோடு ஹப்பாப் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலை சந்திக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅபாவிற்கு அருகிலே இருந்தவர்கள் ஹப்பாபை பார்த்து சொன்னார்கள், ஹப்பாப், இதையா சோதனை என்கிறாய்? இதற்கு முன்னால் உள்ள சமூகம் எப்படியெல்லாம் சோதிக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா? ஒரு மனிதரை அழைத்து வருவார்கள், படைத்த இறைவனை ஒருவன் என்பதை கூறுவதை விட்டு விலகிவிடு என்று அவரை எச்சரிப்பார்கள். அவர் மறுப்பார். ரம்பத்தை எடுத்து வந்து தலையில் வைத்து இரண்டு துண்டாக பிளந்து விடுவார்கள் ஹப்பாப். இன்னொரு மனிதரை அழைத்து வருவார்கள், இரும்பு சீப்புகளை கொண்டு அவருடைய முதுவை சொறிவார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ்வை விட்டுவிடு என்று. அவர் முடியாது என்பார். வமா யசுத்துஹு தாலிக அன் தீனிஹி. மிக முக்கியமாக தங்கத்தால் எழுதப்பட வேண்டிய வார்த்தைகள் அது. அவர்களுடைய வேதனை எதுவும் அவர்களை அல்லாஹ்வுடைய தீனிலிருந்து திருப்பி விடாது. எந்த சோதனை கொடுக்கப்பட்டாலும் அல்லாஹ்வுடைய தீனில் உறுதியோடு இருந்து அவர்கள் பொறுமை காப்பார்கள். நாம் ஏதாவது ஒரு சோதனை வந்தாலே அல்லாஹ்வை மறந்து விடுகிறோம், அல்லாஹ்வுடைய தீனை மறந்து விடுகிறோம், அல்லாஹ்வுடைய தீனை விட்டு தூரமாகி விடுகிறோம். ஹப்பாவிற்கு பாடம் புகட்டினார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல். இந்த தியாகங்கள் எதுவும் அவர்களை அவர்களுடைய மார்க்கத்திலிருந்து திருப்பாது. ஹப்பாப், நற்செய்தி பெற்றுக்கொள். இந்த தியாகத்துடைய பலன் முடிவு என்ன தெரியுமா? வல்லாஹி லயுத்திம்மன்னல்லாஹு ஹாதல் அம்ர். அல்லாஹ் அவனுடைய மார்க்கத்தை நிலைப்படுத்தியே தீருவான் ஹப்பாப். வலாகின்னக்கும் தஸ்தஅஜிலூன். ஆனால் நீங்கள் அவசரப்படுகிறீர்கள் ஹப்பாப். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய சோதனையில் அவசரப்படுகிறீர்கள். அல்லாஹ் நாடுகின்ற நாள் வரை இந்த சமூகம் இதை அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதற்கு பிறகு அல்லாஹ் கொடுக்கின்ற வெற்றிக்கான அடித்தளங்கள் தான் ஹப்பாப், நீங்கள் அவசரப்படுகிறீர்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள். ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு மிக மிகச்சிறந்த சிந்தனையாளர். குர்ஆனை கற்றுக் கொடுக்கும் அளவிற்கு அல்லாஹ்வுடைய ரசூலோடு நெருக்கமாக இருந்து குர்ஆனை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர். நமக்கு தெரியும், உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதரை கொலை செய்வதற்காக புறப்பட்ட நபித்தோழர். செல்லும் வழியில் உம்முடைய சகோதரி இஸ்லாமை ஏற்றார்கள், அவர்களை சென்று கண்டு என்று ஒரு நபித்தோழர் சொல்கிறார்கள். ஓடி அவர்கள் ஃபாத்திமா அவர்களுடைய சகோதரியுடைய வீட்டுக்கு வருகிறார்கள். சயீத் இப்னு ஸைத் அவர்களுடைய கணவரும் ஃபாத்திமா அவர்களும் குர்ஆனை ஓதக்கூடிய சத்தம் கேட்கிறது. உமர் அவர்கள் கோபத்தில் சென்று அவர்களுடைய சகோதரியை அடிக்கிறார்கள், தாக்குகிறார்கள். ரத்தம் அடிவதை பார்த்தவர்களுடைய உள்ளம் இறங்குகிறது. அப்போது அவர்கள் கொண்டிருந்த அந்த அவர்கள் ஓதிய குர்ஆனை கேட்கிறார்கள். அப்போது அவர்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுத்துக் கொண்டிருந்தது ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு. ஹப்பாபை ஹப்பாப் அவர்கள் உமரை பார்த்தவுடன் சொன்னார்கள், உமரே, உம்மை குறித்துதான் அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செய்ததை பார்த்தேன். யா அல்லாஹ், இந்த இருவரில் ஒருவை ஒருவரை கொண்டு இந்த அல்லாஹ்வுடைய தீனை உறுதிப்படுத்தி கண்ணியப்படுத்தி என்றார்கள். அல்லாஹ் உம்மை தேர்ந்தெடுத்து கண்ணியப்படுத்தி விட்டான் உமரே என்று ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடே தன்னுடைய வாழ்வை கழித்த ஹப்பாப் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு பாதுகாவலராக இருந்தார்கள். ஒரு முறை பத்ருடைய போர்க்களத்துடைய இரவில் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இரவுடைய நேரம் முழுவதும் பாதுகாவலராக இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரோடு இரவு தொழுகையை தொழுது ஃபஜ்ரை தொழுவதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய ரசூலை சந்தித்து ஹப்பாப் கேட்டார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், இன்று உங்களுடைய தொழுகை என்னை ஆச்சரியப்படுத்தியது. இது போல் நீங்கள் தொழுததை நான் பார்த்த பார்க்கவில்லை. அது பயமும் ஆதரவும் கலந்திருந்தது. அல்லாஹ்வுடைய தூதரே, என்ன நேர்ந்தது என்று கேட்டார்கள். ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் இந்த கேள்வியை கேட்டவுடன் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹப்பாபே, ஆம், மூன்றை அல்லாஹ்விடத்திலே கேட்டேன், அல்லாஹ் இரண்டை ஏற்றுக்கொண்டான், ஒன்றை அல்லாஹ் மறுத்து விட்டான். ஹப்பாப், அது என்னை பயமுறுத்துகிறது, என்னை ஆதரவில் வைக்கிறது என்று சொன்னார்கள். என்ன மூன்று தெரியுமா? ஒன்று, என்னுடைய சமூகம் முன்னால் உள்ள சமூகங்கள் அழிந்தது போல் இயற்கை சீற்றங்களால் அழியக்கூடாது என்பதை போல். இரண்டாவது, அல்லாஹ் எதிரிகளை கொண்டு நம்முடைய சமூகத்தை முழுவதுமாக வீழ்த்திவிடக் கூடாது என்று அல்லாஹ் இந்த இரண்டையும் ஏற்றுக்கொண்டான். மூன்றாவதாக கேட்டேன், யா அல்லாஹ் என்னுடைய சமூகத்தில் பிரிவுகளை பிரிவுகள் இருக்கக்கூடாது என்று அல்லாஹ் அதை நிராகரித்து விட்டான், ஏற்க மறுத்து விட்டான் ஹப்பாபே என்று ஒரு பொக்கிஷமான ஹதீஸை ஹப்பாபிடத்தில் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பத்ரில் கலந்து கொண்டார்கள், அவர்களோடு உஹூதில் கலந்து கொண்டார்கள், அவர்களோடு எல்லா போர்க்களங்களிலும் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொண்டார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் வாழ்ந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் வாழ்ந்தார்கள். உஸ்மான் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் வாழ்ந்தார்கள். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் நான்கு கலீஃபாக்களுடைய ஆட்சி காலத்திலும் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ஈமானியை முதலாவது ஏற்றதிலிருந்து அதுவரை ஈமானிய உறுதியோடு ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்ந்தார்கள். தன்னுடைய கடைசி காலத்தை ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு கூஃபாவிலே கழித்தார்கள். கூஃபாவிலே முஸ்லிம்களுடைய ஆட்சி வந்ததற்கு பிறகு தங்கங்களும் வைரூரியங்களும் வெள்ளிகளும் மாணிக்கங்களும் அவர் முஸ்லிம்களுடைய ஆட்சி ஆட்சியாளர்கள் மூலமாக பகிர்ந்தளிக்கப்பட்டது நபித்தோழர்களுக்கு. ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆயிரம் ஆயிரம் தீனார்களை அவர்களுடைய வீட்டில் வரக்கூடிய நேரத்தில் எல்லாம் அல்லாஹ்வுடைய பாதைக்காக செலவழித்துக் கொண்டே இருப்பார்கள். மரணிக்கக்கூடிய தருவாய் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வருகிறது. வரக்கூடிய நேரத்தில் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு தன்னோடு இருக்கக்கூடிய தோழரை பார்த்து கேட்டார்கள், எம்முடைய வீட்டில் எவ்வளவு எவ்வளவு தீனார்கள் இருக்கிறது என்று. ஒரு அளவை சொன்னவுடன் அழ ஆரம்பித்தார்கள். எனக்கு முன்னால் உள்ள எத்தனையோ நபித்தோழர்களை நான் பார்த்திருக்கிறேன், அவர்களுக்கெல்லாம் இந்த உலகத்தில் அல்லாஹ் எதையும் கொடுக்கவில்லை, ஆனால் எனக்கெல்லாம் அல்லாஹ் கொடுத்ததை பார்க்கிறேன். அல்லாஹ் ஹம்சாவை நான் பார்த்திருக்கிறேன், உஹதில் அவர் மரணித்ததை, முஸ்அபை பார்த்திருக்கிறேன், உஹதில் அவர் மரணித்ததை. அவர் மரண மரணமானதற்கு பிறகு அவருடைய ஜனாசாவை அடக்கம் செய்யும் போது கஃனை மூடினால் காலை மூடினால் தலை தெரிந்தது, தலையை மூடினால் கால் தெரிந்தது. அந்த அந்த அதற்கு கூட அவர்கள் வழி இல்லாமல் மரணித்தார்கள். அவர்களுக்கு பின்னால் வாழ்ந்த நபித்தோழர்களையும் பார்த்திருக்கிறேன். எதையும் அல்லாஹ் அவர்களுக்கு இந்த உலகத்திலே கொடுக்கவில்லை, மறுமையில் கொடுப்பதற்காக அல்லாஹ் தாமதித்து வைத்திருந்தான். ஆனால் இந்த செல்வங்களையும் என்னிடத்திலே இருக்கக்கூடிய வசதிகளையும் பார்க்கும்போது அல்லாஹ் இந்த உலகத்திலேயே எனக்கு எல்லா நன்மைகளையும் நன்மைகளுக்குரிய கூலியையும் அல்லாஹ் கொடுத்து விட்டானோ என்று நான் அஞ்சுகிறேன், பயப்படுகிறேன் என்று சொன்னார்கள். கடுமையான நோய்வாய்ப்படுகிறார்கள் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய சோதனை அவர்களுக்கும் விதிவிலக்கல்ல ரலியல்லாஹு அன்ஹும். அவர்கள் எல்லோர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொண்டிருந்தாலும் அவர்களையும் அல்லாஹ் சோதனைகள் சோதனைகளின் மேல் சோதனைகளின் மேல் அல்லாஹ் அவர்களை நெருக்கிக் கொண்டே இருந்தான். ஏன்? அல்லாஹ் விரும்பியவர்களை அல்லாஹ் சோதிப்பான். அந்த சோதனை இல்லாமல் வெற்றி இல்லை, அந்த சோதனை இல்லாமல் சொர்க்கம் இல்லை. எந்த நபித்தோழரையும் அல்லாஹ் விதிவிலக்கு இல்லாமல் சோதித்தான். கடுமையான நோய். அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்காக பிரார்த்தனை செய்யக்கூடாது என்று தடுத்திருக்கிறார்கள். இல்லை என்றால் இந்த நோயுடைய கடுமை என்னை தாக்குகிறது, மரணத்திற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று என்னுடைய மனம் ஆசைப்படுகிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் தடுத்த காரணத்தால் என்னால் அதற்குரிய பிரார்த்தனையை செய்ய முடியவில்லை. இந்த ஹப்பாப் பின் அரத் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய நிலைமையை நினைத்தே அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக கூஃபாவிலேயே ஹப்பாப் பின் அரத் ரலியல்லாஹு அன்ஹு மரணமாகி விடுகிறார்கள். அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு ஹப்பாப் பின் அரத்தை அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு அவர்களை சந்திக்கிறார்கள். சந்தித்து சொன்னார்கள், ஹப்பாபே, உமக்கு அல்லாஹ் இரக்கம் காட்டட்டும், முழு மனதோடு அல்லாஹ்வுடைய தீனை நீ ஏற்றுக்கொண்டாய், அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய பாதையில் ஹிஜ்ரத் செய்தாய், வஆஷ முஜாஹிதன், வாழ்நாள் முழுக்க அல்லாஹ்வுடைய பாதையில் போராடுவதற்காகவே வாழ்ந்தாய், அல்லாஹ்வுடைய நன்மையில் எதையும் குறை வைக்க மாட்டான் ஹப்பாபே என்று அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு ஹப்பாப் இப்னு அரத்தை வாழ்த்தினார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இவர்களுடைய சோதனைகளுக்கு முன்னால் எல்லாம், இவர்களுடைய வாழ்நாளுக்கு முன்னால் எல்லாம், இவர்கள் வாழ்நாளில் செய்த அர்ப்பணிப்புகளுக்கும் தியாகங்களுக்கும் அங்கீகாரத்திற்கும் முன்னால் எல்லாம் நானும் நீங்களும் எம்மாத்திரம். என்ன தியாகங்களை அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக முன்வைத்திருக்கிறோம், என்ன தியாகத்தோடு அல்லாஹ்வுடைய தீனுக்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சிறு சோதனை வந்தாலே சறுக்கி விடுகிறோம் அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு, ஒரு சிறு வேதனை வந்தாலே ஹராமை நோக்கி சென்று விடுகிறோம். என்ன ஆனாலும், உயிரெடுக்கப்பட்டாலும், உறவுகள் பிரிக்கப்பட்டாலும், தன் நிலையை தன் நிலையை மறக்கும் அளவிற்கு அவர்கள் அளவிற்கு அவர்கள் வேதனைக்கு உட்படுத்தப்பட்டாலும், தன்னுடைய செல்வம் எடுக்கப்பட்டாலும், ஊர் எடுக்கப்பட்டாலும், குடும்பம் பிரிக்கப்பட்டாலும், தன்னுடைய உ- உடம்புகள் சிதைக்கப்பட்டாலும், தன் உயிரை எடுக்கப்படக்கூடிய சூழ்நிலை வந்தாலும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அவர்களுக்கு இருந்த உறுதியில் ஒரு கடுகையாவது, ஒரு ஒரு சின்ன அணுவையாவது நானும் நீங்களும் சுமக்கிறோமா என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அல்லாஹ் நம்முடைய மார்க்கத்திலே அல்லாஹ் நம்மை உறுதிப்படுத்துவானாக. பிலால், அம்மார், ஹப்பாப் இது போன்ற ஏழை சஹாபாக்கள், அடிமையாக வாழ்ந்த ச- சஹாபாக்கள், இவர்களுடைய சுவாச காற்று இஸ்லாம். அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து வெளியேற்றி அல்லாஹ்வுடைய ரசூலோடு சஹாபாக்களோடு நேராக அமர்த்தியது அல்லாஹ்வுடைய மார்க்கம் இஸ்லாம். அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டதற்காக வாழ்ந்து மரணித்த வரலாறுகள் எல்லாம் நம்முடைய முன்னோர்களா முன்னோர்களாகிய இவர்களின் வரலாறுகள். இதிலிருந்து பாடம் பெறக்கூடிய, படிப்பணி பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக.